உலகப் போரில் தந்தை இழப்பு, ஏழ்மை குடும்பம், சிவாஜி வசனம் மூலம் கிடைத்த வாய்ப்பு, பாட்டுக்கு பாடு அப்துல் ஹமீத் என்ன ஆனார் என்று இப்போது இணையதளத்துல அவருடைய தற்போதைய நிலை வெளியாகியுள்ளது. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவோம். 80 மற்றும் 90 கிட்ஸ் காலகட்டத்தின் ஞாயிற்றுக்கிழமையில் நாம் அனைவருக்கும் கேட்டு ரசித்த நிகழ்ச்சிகளில் ஒன்று லலிதாவின் பாட்டுக்கு பாடு. இந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக சரியான வசனம், மிரள வைக்கும் தமிழ் உச்சரிப்பு, நம்ப முடியாத ஞாபக சக்தி என மக்கள் மனதை கொள்ளை கொண்டவர்தான் PH Abdul Hameed. இவரின் குரல் சமீப காலமாக மக்களிடையே ஒலிக்காத காரணத்தினால் பலரும் இவர் இறந்து விட்டாரோ என்ற நினைத்த நிலையில் பிரபல ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு PH Abdul Hameed அவர்கள். இலங்கையில் பிறப்பிடம் ஆண்ட கொண்ட இவரின் சிறு வயதில் வறுமை கோட்டிற்கு கீழ் இருந்த வாழ்க்கையில் தன்னுடைய தந்தையை இரண்டாம் உலகப் போரில் இழந்திருக்கிறாரு. தாய் கஷியா உமாவுடன் 4 பிள்ளைகள் ஒருவராக வளர்ந்தவர் PH Abdul Hameed. பின்னர் இவருடைய தாயை தனக்கு தொகுப்பாளராக வேலை கிடைத்த போது இழந்தார். அப்போதெல்லாம் புகைப்படம் எடுத்துக்கொள்ள அதிக செலவாகும் என்பதில் ஒரு தாயின் செல்லறிந்த சிறிய புகைப்படம் மட்டுமே இருந்திருக்கிறது. மின்சார வசதியே இல்லாத அந்த பகுதியில் ஆண்டிற்கு ஒரு முறை அந்தனியார் திருவிழாவில் ஒளிபரப்படும் சிவாஜி கணேசன் வசனங்கள் மூலம்தான் பேசும் திறமையை வளர்த்து கொண்டு என்று கூறியிருக்கிறார். மேலும் இந்த திறமையை அறிந்த ஆசிரியர் அவரை நாடகங்களும் கதாநாயகனாக நடிக்க வைத்திருக்காங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் வருவதற்கு முன்பாகவே நாடகங்களில் தான் வீரபாண்டியன் கட்டபொம்மனாக நடித்து அதிலிருந்து தான் இவருடைய வாழ்க்கையை தொடங்கியது. பின்பு 1983ஆம் ஆண்டு இனக்கலவரம் ஏற்பட்டது. அப்போது புலம்பெயர்ந்த அண்டைய நாடான இந்தியாவிற்கு வந்தவரிடம் பத்திரிகையாளர்கள் அவர்கள் தெரிந்த பெயரை குறிப்பிட்டு அவருக்கு ஒன்றுமில்லையே என்ற கேள்விகள் கேட்பாங்க. அப்போது என்னுடைய பெயர் அடிபடும் போது யாரோ ஒருவர் அவரும் அவரது மனைவியும் காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது குண்டர்கள் தடுத்து காரில் பெட்ரோல் ஊற்றி உயிரோடு கொளுத்தி விட்டாங்க என்ற தகவலையும் சொன்னாங்க. அப்போது தமிழ் மொழியில் இலங்கையில் பேச முடியாது என்ற காரணத்தினால் நான் வானொலி நிலையம் செய்யவில்லை. எனவே அந்த வதந்திக்கு இதுவே ஒரு காரணம் என்று அவர் அந்த பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. அதற்கு பின்பு ஒரு நிகழ்வு என்னை நெகிழ வைத்தது. ஒருமுறை என்னுடைய பணியாற்றிய நண்பர் ஒருவர் இறந்துவிட்டார். அது என்னை மிகவும் பாதித்ததால் நான் ஒரு கடிதம் எழுதினேன். இதனை ஒருவர் ஆதாரமாக வைத்து ஒரு செய்தி வந்தது. அதனால் அதற்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பிரபல தொலைக்காட்சி தொகுப்பாளர் மரணம், கதறி அழுத குடும்பம் என்று என்னுடைய புகைப்படத்துடன் வந்திருந்தது. நானும் சரி பரவாயில்லை, என்னால் அவருக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைத்தது என்று மகிழ்ந்தேன். இதற்கு பிறகு மீண்டும் ஒரு சம்பவம் நடந்து எங்களுடைய வானொலியில் பணியாற்றிய ஒரு சகோதரர் கணவர் பெயரும் ஹமீட் அவர்கள். அந்த சகோதரி தன்னை விசாலட்சுமி என்று கூறி வானொலியில் அறிவிப்பார். அவருடைய கணவர் தென்னிந்தியாவுக்கு வந்தபோது இறந்துவிட்டார். அப்போது அவரின் இறப்பு வானொலியில் விசாலட்சியின் அன்பு கணவர் விசாலட்சி ஹமீட் தென்னிந்தியாவில் காலமானார் என்று ஒளிபரப்பானது.
அப்போது நான் தென்னிந்தியா பலமுறை வந்து சென்றிருந்தேன். ஆக என்னுடைய மனைவிக்கே தொலைபேசியில் வருத்தம் தெரிவிக்கும் போது அழைப்பு வந்தது. ஆனால் என்னுடைய மனைவியின் பெயர் விசாலாட்சி அல்ல. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்காக இந்த உலகத்தை பொறுத்தவரையில் நான் 3 முறை இறந்திருக்கிறேன் என்று அந்த பேட்டியில பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பகிர்ந்து கொண்டார் பாட்டுக்கு பாடு PH Abdul Hamid அவர்கள். இப்போது அந்த செய்தி தான் சோசியல் மீடியாவில் அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.